முஸ்லீம் எல்லாமே அழகாவே ரொம்ப கலராகவே இருக்கிறாங்க.
அதாவது நீங்க தர்மபுரியில உள்ள முஸ்லிம்களை பார்த்து சொல்றீங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உலகம் முழுவதும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். நீங்க வந்து பார்த்தீர்கள் சொன்னால் உகாண்டாவிலும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், சோமாலியாவிலும் இருக்கிறார்கள், உலகத்தில் உள்ள எல்லா இடங்களிலும் முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். கலர் எல்லா கலர்லயும் இருக்கிறாங்க, காப்பி கலர்ல இருக்கிறாங்க, கருப்புல இருக்காங்க, சிவப்பா இருக்காங்க, எல்லா இடங்களிலும் இருக்கிறாங்க. அதாவது அழகு என்பது என்னன்னு சொல்லியாச்சுன்னா கலர்னால அழகு வந்து கிடையாது. இஸ்லாத்துல கலர் வேல்யூ, கருப்பு வெள்ளை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த அது இல்லை. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் என்ன என்று சொன்னால் மற்ற சகோதரர்களை விட நாங்கள் சுத்தமாக இருப்போம் என்று சொல்ல முடியும். ஏன் சுத்தமாக என்று சொன்னால் ஒரு நாளைக்கு இந்த தொழுகைக்காக 5 வேளை நாங்கள் மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நாங்கள் குளித்தாக வேண்டும். குளிக்காமல் நாங்கள் தொழுகைக்கு போக முடியாது. எனவே ஒருவர் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் அடுத்த ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய வேலை ஆணானாலும் பெண்ணாலும் அவர்கள் குளித்து சுத்தமாகி விடுவார்கள் உடனே. அந்த அடிப்படையில் இரண்டாவது என்றால் தொழுகைக்கு செல்வதற்காக நாங்கள் உடல் அங்க சுத்தி செய்ய வேண்டும். மூன்றாவது என்னவென்று சொன்னால் நறுமணம் பூசிக்கொள்வது விரும்பத்தக்கது என்ற அடிப்படையில. இந்த அடிப்படையில முஸ்லிம்கள் 5 வேளை தொழுகைக்கு போறதுக்காக நாங்கள் 5 நேரம் ஒரு நாளைக்கு எங்களை அலங்கரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதுமே தூய்மையாக இருக்கிறோமே தவிர அழகு என்பது நிற அடிப்படையிலாம் வெள்ளை முஸ்லீம்கள் இல்லை. இப்போ ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாமே கருப்பு தான். அங்க ஒரு வெள்ளை முஸ்லீம் கூட இருக்க மாட்டாரு. ஆனால் நிறத்தின் அடிப்படையிலே இல்லை அது.